அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்தாச்சுங்க. கார்த்திகை மாதத்தில் நாம் செய்யக்கூடிய முக்கிய வழிபாடுகளில் ஒன்று அப்படின்னு சொன்னால் தீப கார்த்திகை திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப கார்த்திகை திருநாளில் நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாடுகள், விளக்கு ஏற்றக்கூடிய முறை எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வரக்கூடிய இந்த டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் விளக்கு ஏற்றும் போது எண்ணெயில் இந்த இரண்டு பொருட்களை தூவினா வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு பின்னி எடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குபேரனுக்கு நிகரான செல்வம் சேரக்கூடிய வகையில் இந்த பொருட்கள் அமைய பெறப்போகிறது. அப்படி நாம் கார்த்திகை தீபத்தன்று உருவாகக்கூடிய அந்த ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் எந்த பொருட்களை வந்து நாம் சேர்க்கணும், எந்த பொருளை நாம் தூவினா நமக்கு வந்து நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்தன்று என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், கார்த்திகை தீப வழிபாட்டு முறை என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் அந்தமும் இல்லாதவர் இறைவன் சிவபெருமான் அப்படிங்கிறது சிவனை வழிபடக்கூடிய சைவ பிரிவினரினுடைய சித்தாந்தம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோயில் பற்றி பேசும்போது அனைவருக்கும் முதல்ல ஞாபகம் வருவது திருவண்ணாமலை அருணாச்சல மலையில கார்த்திகை தீப திருநாள் அன்று ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லலாம். தமிழர்களினுடைய முக்கிய திருநாளான கார்த்திகை தீப திருநாளின் மகத்துவம் பற்றியும் அன்று செய்ய வேண்டிய விடயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் அன்றைக்கு ஏற்றக்கூடிய தீபத்தில் நாம் எந்த பொருட்களை தூவினா நமக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல புராண காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் வந்து ஜோதியாக அக்னி பிழம்பாக காட்சியளித்த சிவபெருமான் அடிமுடிய காணும் முயற்சியில் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சிவனின் அடியை காண சென்றார். படைப்பு கடவுளான பிரம்மதேவனோ அன்னப்பறவை வடிவெடுத்து சிவனின் முடியை காண்பதற்கு உயர உயர பறந்து கொண்டே இருந்தார். மொத்தத்துல விஷ்ணுவும் பிரம்மனும் சிவபெருமானின் தொடக்கத்தையும் முடிவையும் அறிய முடியாம தோற்று போனாங்க. இந்த சம்பவம் இறைவன் தொடக்கம் மற்றும் முடிவும் இல்லாதவராகவும் மனிதன் அடையக்கூடிய ஞானம் என்கிற உயரிய பேர் ஜோதி வடிவானது என்றும் அந்த ஞானத்தை அடைந்தவர்கள் பலரின் அகத்துல இருக்கக்கூடிய இருளை போக்கி வெளிச்சத்தை தரும் ஞான ஜோதி ஆவார்கள் என்கிற தத்துவத்தை பறைசாற்றுவதாக இருக்கிறது. இதுதான் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுவதற்கான ஆன்மீக காரணம். இறைவன் திருவண்ணாமலை தலத்தில் அருணாச்சல மலையுச்சியில் மிக பெரும் தீபம் ஏற்றப்படுது.
கார்த்திகை தீப திருவிழா தெய்வீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாகும். இந்த கார்த்திகை தீப தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது தங்களை அண்டி இருக்கக்கூடிய எத்தகைய தோஷங்களையும் போக்கும். இந்த நாளன்று மாலையில பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதுனால வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி கொண்டே செல்லும் அப்படிங்கிறது ஐதீகம். கார்த்திகை தீப திருநாளன்று சரியாக 27 அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றுவது சிறந்ததுங்க. புத்தம் புதிய அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. தீபத்திற்கு விளக்கெண்ணெய் அப்படி இல்லைன்னா பசு நெய்யை பயன்படுத்துவது நன்மையான அதிர்வுகளை வீட்டில் உண்டாக்கும். வீட்டின் தெற்கு திசை தவிர மற்ற அனைத்து திசைகள்லையும் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் தெய்வங்களின் அருள் நிறைய செய்யும். வீட்டின் முற்றத்துல 4 தீபங்கள், பின் படிக்கட்டுல 4 தீபங்கள், கோலமிட்ட வாசல்ல 5 தீபங்கள், திண்ணையில 4 தீபங்கள், வாசல் நடையில 2, மாடக்குழியில 2, நிலைப்பாடியில 2, சுவாமி படி அருகே 2, சமையலறையில 1 தீபம் ஏற்ற வேண்டியது அவசியம். வீட்டு வாசலுக்கு வெளியே ஒரு தீபம் என மொத்தம் 27 தீபங்களை முறைப்படி நாம ஏற்ற வேண்டியது அவசியம். வீட்டின் வாயிற்படியில லக்ஷ்மியின் அம்சம் நிறைந்த குத்து விளக்குல தீபம் ஏற்றி வைப்பது வீட்டில் லக்ஷ்மி கலாட்சத்தை உண்டாக்கும். வீட்டின் பூஜை அறையில அரிசி பொரிய நெய்வேத்தமாக வைத்து சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை துதித்து வழிபடுறதுனால தங்களின் பாவ வினைகள் நீங்க பெற்று சிவபெருமானின் அருட்கடாட்சம் தங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில பல நன்மையான விடயங்கள் ஏற்பட தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிகுந்த இன்றைய நாள்ல பார்க்கும் பொழுது நாம தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்துல குறிப்பிட்ட சில பொருட்களை நாம தூவும் போது அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குபேரனுக்கு நிகரான செல்வத்தை நமக்கு வழங்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். நம்மளை செல்வந்தராக ஆக்கக்கூடிய இந்த 2 பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறதுங்க. அதாவது கார்த்திகை தீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை தூவுவது வீட்டில் செல்வ செழிப்பையும் மங்களத்தையும் உண்டாக்கும். மேலும் தீபத்துல முப்பெரும் தேவியரான லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோர் உறைந்திருக்கிறதுனால தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமா அவர்களின் அருளையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாம இந்த தீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம் அப்படி இல்லைங்கிற பட்சத்துல மருதாணி பவுடர் அப்படின்ற மருதாணி பவுடரை கூட நாம தூவலாம். இந்த 3 பொருட்களை ஏதேனும் 2 பொருட்கள் கிடைச்சது அப்படின்னா தாராளமாக அந்த தீபத்துல தூவுவது அப்படிங்கிறத மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மங்களத்தின் அடையாளமாக விளங்குகிறது. இதை தூவும் போது வீட்டில் மங்களத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். அதே மாதிரி குங்குமம் பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் நன்மைகளையும் குறிக்கிறது. கார்த்திகை மாதத்துல குங்குமம் தூவுவது மங்களகரமான பலன்களை தருங்க. அதே போல மருதாணி பவுடர் அப்படின்றத பார்க்கும் பொழுது லக்ஷ்மியினுடைய அருள் நிறைந்த ஒரு பொருள். இதை தூவும் போது செல்வ சேர்க்கை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த 3 பொருள்ல ஏதாவது 2 பொருட்கள் தங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த தீபத்துல தூவி வழிபடுவது மிகப்பெரிய நன்மையையும் செல்வந்தராக்கக்கூடிய சூழ்நிலையையும் தங்களுக்கு ஏற்படுத்துங்க. வீட்லையும் கோவில்கள்லையும் கார்த்திகை தீபம் ஏற்றுவது பெரும் புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். தீபம் ஏற்றி வழிபடுவது முப்பெரும் தேவியரினுடைய அருளை பெற உதவுது. வீட்டின் வாசல்ல கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றுவது கஷ்டங்களை நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கையாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக கார்த்திகை தீபத்தன்று நாம ஏற்றக்கூடிய தீபங்கள் அப்படிங்கிறதோ தீபம் ஏற்றி வழிபடுறதுனால பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவிற்கு முதல்ல வர்றதே இந்த கார்த்திகை தீபம் தாங்க. இந்த தீபத்தை நாம திருக்கார்த்திகை நாளன்று மட்டும் இல்லாம கார்த்திகை மாதம் முழுவதும் கூட நாம வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையிலையும் மாலை வேளைகள்லையும் நிலைவாசலுக்கு வெளியில 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டியது முக்கியம். அகல் விளக்குகளை தரையில் வைக்கக்கூடாது. கோலமிட்டு வைத்தாலும் விளக்கை எப்போதுமே தரையில் வைக்கக்கூடாதுங்க. சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலை அப்படி இல்லைன்னா ஒரு சிறிய தட்டின் மேலே தான் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கணும். அதே நேரம் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வாசல்ல தீபம் ஏற்றி வைக்கணும். 6 மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது சிறப்பு. அதன் பின்பு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள பாருங்க. கார்த்திகை மாதத்துல வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவது நல்ல பலன்களை கொடுக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் இவ்வாறு விளக்கு ஏற்றக்கூடிய வழிபாட்டு முறையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் காலை மாலை இரு வேளையும் விளக்கு ஏற்றுவது அவசியமான ஒன்று. கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கு ஏற்றி வைத்து வேண்டிக் கொண்டா இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனே நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. அனைவருக்குமே பல வேண்டுதல் இருக்கும். இறைவனிடம் நீண்ட நாட்களாக வேண்டிக் கொண்டே இருப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வரம் இன்னும் கிடைக்காமல் தாமதித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதல்கள்ல ஏதாவது ஒரு வேண்டுதலை குறிப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் பூஜை அறையில அந்த வேண்டுதலுக்காக விளக்கேற்றி இறைவனிடம் வரம் கேட்டா நீங்க வேண்டிய வேண்டுதல் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் பலிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த தீப ஒளியில இறைவனை வழிபாடு செய்வது கோடான கோடி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கார்த்திகை மாத தீப வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உன்னதமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்றுகிறீர்கள் அப்படின்னா இந்த 2 பொருட்களை தூவி உங்களுடைய மனதில் வந்து செல்வ செழிப்போடு நீங்கள் வாழணும் அப்படின்னு மனதார இறைவனையும் குபேரனையும் மகாலட்சுமியையும் வந்து வழிபடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற அற்புதமான ஆன்மீக தகவலோடு இன்றைய பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தியிருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து பலன் பெற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.